விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெட்லைனை பார்த்துட்டு உள்ள வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, மாட்டு சோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலாண்மை முறைகள், அதாவது பார்த்திங்கன்னா அடி உரம். இது மாட்டு சோளத்துக்கு மேலாண்மை முறை என்னடா புதுசாக சொல்கிற அடிக்கிறீங்களா சொல்கிறேன். மாட்டு சோளத்துக்கு அடி உரம் என்ன போடலாம், முதல் உரம் என்ன விசிறணும், ரெண்டாவது உரம் என்ன விசிறணும், அண்டு பூச்சி மேலாண்மையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பூச்சி மேலாண்மை, களைக்கொல்லிகள் எப்படி மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா சோளம் விதைக்கணும், என்ன டோசேஜ், என்ன கால்குலேஷனில் சோளம் விதைக்கிறதுக்கான கணக்கு, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நிறையா பேருக்கு மாட்டு சோளம் விதைச்சி ஒரு யூரியா விசிறிட்டா போகிறோம்டா அப்படிங்கிற நிலைமையில் இருப்பாங்க. பட் அதற்குன்னு ஒரு சில மேலாண்மை முறைகள் எல்லாமே இருக்குது, கவர்மெண்டாலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதற்கான களைக்கொல்லிகள் என்னன்னு நிறையா பேருக்கு தெரியாது, மாட்டு சோளத்துக்கு களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படிங்கிறதே. ஓகேவா? ஸோ மாட்டு சோளத்துக்கான களைக்கொல்லிகள் என்ன, இந்த களைக்கொல்லிகளை வந்து வேறு களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது எல்லாத்திற்கும் பதிலளிக்கக்கூடிய ஒரு வகையில் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே வருவோம். ஸோ முதல் கேள்வி என்னென்னா, மாட்டு சோளத்துக்கு உழவு முறை அப்படின்னா எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். ஒவ்வொரு சால் ஓட்டினா போதும், ரொட்டேட்டர் விட்டு ஒரு சால் ஓட்டி விட்டோம்னா மண்ணெல்லாம் கொஞ்சம் பொல பொலப்பாயிடும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ விதை அளவு அப்படிங்கிறது தெரியணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சோளம் அப்படின்னாவே, இந்த சோளம் அப்படின்னாவே மாட்டு சோளம்னு தான் சொல்லுவோம். இதுக்கு முன்னும் ஏதோ பேர்லாம் நிறையா இருக்குங்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. மாட்டு சோளம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மாட்டு சோளங்கிறது பேர் வந்து காரணம் என்னென்னா, மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பசு தீவனங்களில் அதிகப்படியான தீவனமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சோளம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பசு தீவனமாக அதிகமாக மாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னதான் மற்ற நாடுகளை விட நம்மக்கிட்ட கால்நடைகள் கம்மியாக இருந்தாலும் அதற்கு போதிய அளவு தீவனங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இது. ஓகேங்களா? நம்ம உள்ளே வந்துடும். ஸோ இதற்கான விதை அளவீடு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதைகளோட அளவீடுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் நான் என் வயல்களுக்கு பயன்படுத்துறது நம்ம கடைகளில் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு 4 கிலோவாவது, சாரி ஒரு குழிக்கு குறைஞ்சது 3 to 4 கிலோவாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது. அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா 10 40 48 கிலோ, குறைஞ்சது ஒரு 40 கிலோவாவது ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 12 குழிக்கு குறைஞ்சது ஒரு 40 கிலோவாவது விசிறினா தான் ரொம்ப நெருக்கு நெருக்க இருக்கும். என்னடா இவ்வளோ சொல்கிற அப்படிங்கிறீங்களா? ஆனால் அப்படி தான் விதைச்சிருக்கேன், என் வீடியோ கூடமும் வரும் பாருங்கள். இவ்வளோ. ஸோ அப்போ தான் நெருக்கு நெருக்கு இருக்கும். களையை வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா 10 சென்டிமீட்டருக்கு 10 மாங்க, அது ஏதோ ஒரு லாஜிக்லாம் கொடுக்குறாங்க. 10 சென்டிமீட்டர் சர்க்கிள்குள்ளே இவ்வளோ இருக்கணும் இவ்வளோ இருக்கணுங்கிறாங்க. இதுதான் நாம் பயன்படுத்துகிற மெத்தட் என்ன, இதுதான். ஓகேங்களா? என்ன மிஞ்சி போனால் நான் 4 கிலோ சொன்னேன்னா அதையே வந்து ஹைட் பண்ணி ஒரு குழிக்கு 5 கிலோன்னு கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போய் 50 கிலோ போடுற விவசாயிகளும் இருக்காங்க. இல்லை 3 கிலோ போதும் அப்படின்னு நினச்சி 3 கிலோ மட்டும் வாங்கிட்டு போய் போடுற விவசாயிகளும் இருக்காங்க.
பட் நாம் ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு குழிக்கு 4 கிலோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40-45 கிலோவாவது மினிமம் போட்டிங்க அப்படின்னா தான் களைகளை கண்ட்ரோல் பண்ணி சோளங்கள் அதிகமாக வரும், மாடுகள் நம்ம அறுத்து போடுறதும் அதிகமாக போட முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து விதைப்பு. ஓகேங்களா? விதைச்சி எப்படா தண்ணி கட்டுறது? ஓகே, முக்கியமான விஷயம். விதைச்சா உடனே தண்ணி கட்டிட்டாங்க. இல்லைன்னா நம்ம எறும்பு ராஜாக்கள் எல்லாம் வந்து எறும்பு அப்படி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது சோளத்தெல்லாம் இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சோளம் இழுக்காதுன்னு சொல்லுவாங்க, இழுத்துருக்கு, கண் கூட பார்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ சோளத்தையும் இழுத்துட்டு போயிடும், இல்லை குருவி குக்கு எல்லாம் பொறுக்கி சாப்பிட்டு போயிடும். ஓகே, ஸோ விசிறுறீங்க அப்படின்னா தண்ணி கட்டிடுங்க அன்னைக்கே. ஸோ கட்டியாச்சு. அப்போ களைக்கொல்லி மருந்து என்ன அடிக்கிறது? ஸோ இந்த ஒரு கேள்வி இருக்கும். பார்த்தீங்களா, அடி உரத்தை மறந்துட்டே வந்துட்டேன். ஸோ அடி உரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று தொழு உரம் மாட்டு சாணத்தை வந்து பார்த்திங்கன்னா போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு டிப்பர் இருந்து 1.5 டிப்பர் போடலாம். ஓகேவா? சரி, ஓகே. இது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 60 கிலோ யூரியாவும் 40 கிலோ பொட்டாசும், சாரி மொத்தமாக வந்து 60 கிலோ யூரியா சொல்கிறாங்க, 40 கிலோ 20க்கு 20 சொல்கிறாங்க. 20 கிலோ வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசு வயல்களுக்கு போட்டு விட்டோம், அடி உரமாக போட்டு விட்டோம் அப்படின்னா மாட்டு சோளமாக ஜகஜோதியாக வரும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அது இருந்துட்டு போகுது, அதெல்லாம் யாரும் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா 20க்கு 20 வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக போட்டு விட்டோம். எதை மாட்டு சோளத்துக்கு அடி உரம் போட்டியா? 20க்கு 20 அடி உரம் போட்டேன் மாட்டு சோளத்துக்கு. ஓகேங்களா? ஸோ போட்டுட்டு விதைச்சது, தண்ணி கட்டியாச்சு. அப்போ களைக்கொல்லி என்ன அடிக்கலாம்? ஒன்று அன்னைக்கே நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரியா இருந்தால் அட்ரசின் ப்ளஸ் 240, மக்காசோளத்துக்கு அடிக்கிற அதே களைக்கொல்லி இதுக்கும் அடிக்கலாம். ஒன்று அன்னைக்கே அடிக்கணும். அட்ரசின் ப்ளஸ் 240 நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 240 மிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அட் ஓன் ரிஸ்க். நான் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா அட்ரசின் ப்ளஸ் 240 தான் நான் பயன்படுத்தி போனேன். ஓகேவா? எனக்கு ஒன்றும் பெரிய அஃபெக்ட்ஸ் ஒன்றும் இல்லை. ஆனால் தண்ணி கட்டினா அடுத்த நாள் காலையிலேயே அடிச்சிட்டேன். ஸோ அது உங்களை டிபெண்ட் பண்ணுறது. ஓகே, முதல் களைக்கொல்லி அதுதான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உரம். என்ன உரம் எப்போ போடலாம் அப்படி, சாரி, அடுத்ததும் களைக்கொல்லி தானே வரணும். ஏன்னா அந்த ஒரு 10 நாள் கண்ட்ரோல்டாக இருக்கும். அப்படி கண்ட்ரோல் இல்லைப்பா அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்து என்ன களைக்கொல்லி போகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கேள்வி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்ரசின் தான், வேறு எதுவுமே. அதாவது மக்காசோளம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே நீங்கள் அட்ரசின் களைக்கொல்லியை தவிர்த்து வேறு எந்த களைக்கொல்லியுமே நீங்கள் பயன்படுத்த முடியாது. அந்த அட்ரசினும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த பசலை பயிர்களுக்கு மட்டும்தான் கேட்குமே தவிர வேறு எந்த பில்லுகளுக்குமே கேட்காது. நீங்கள் மாட்டு சோளத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே களைக்கொல்லி இதுதான். இன்னும் ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நானே பண்ணியிருக்கேன். என்னன்னா சோளத்துக்கு கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அடிக்கிறோம். ஓகே, இதுவும் சோள வகையில் தானே வருது, இதுக்கும் கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அடிக்கலாமே அப்படின்னு அடித்தேன். வேலை முடிஞ்சு போச்சு. சரி, அப்போ வந்து தீவனத்துக்கு அடிக்கலாமா? தீவனத்துக்கும் அடித்தேன், தீவன பயிர் வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இதுமாரி இந்த ரிசர்ச் வேலைகள்லாம் பண்ணாமல் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் இதுமாரி ஏதாவது ரிசர்ச் வேலைகள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்க்காக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஒர்க் ஆகாத கமெண்ட் பண்ணிட்டாதீங்க. அதை வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரச்சனை ஆகிட போகுது. ஓகே, ஸோ அட்ரசின் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சொல்யூஷன். ஓகே, அதில் வந்து பசலையை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அது வேறு எதுவும் இல்லை. ஸோ அதற்காக தான் நான் சொல்கிறது, ரொம்ப நெருக்க நெருக்க அதிகமாக போடுறப்ப ஒன்று பக்கத்தில் ஒன்றே ரொம்ப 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 முளைச்சி வரப்போ அந்த இடத்துல களை முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
தட்டை அதிகமாக இருக்கும், களை கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் அதை சொன்னது. ஓகே, அடுத்தது வந்து மருந்து போடணும். ஏன் சரி உரம் போடணும். என்ன உரம் போடலாம் அப்படின்னா யூரியா தான். மாட்டு சோளம்னா யூரியா தான். அது எந்த டேட்டில் போடுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு விஷயம். ஏன்னா ஒரு 20 to 25 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூரியா வந்து போட்டுடணும். ஓகேவா? என்னன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு மூட்டை யூரியாவாவது நம்ம போட்டாகணும். ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, ஒரு 45 கிலோ யூரியாவாவது போடணும். ஒரு 300 ரூபா செலவு பண்ணி ஒரு யூரியா போட்டு விட முடியாதா? ஸோ ஒரு மூட்டை யூரியாவது போட்டோம் அப்படின்னா நல்லா வளர்ச்சி வரும். ஓகே, யூரியா போட்டால் புழு வரும்னு சொல்லுவீங்க, வரும் கண்டிப்பாக. அதாவது இந்த ஒரு விஷயம் விவசாயிகள் நிறைய பேருக்கு தெரியுது. என்னென்னா மக்காசோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா புழு வரும் பொதுவாகவே. சாரி, மக்காசோளம், மாட்டு சோளம், மக்காசோளத்தை பேசி பேசி அதுவே வருது. மாட்டு சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா புழு வரும், நோய் பூச்சி தாக்குதல் வரும், எல்லாமே நடைபெறும். ஆனால் பொதுவாகவே சொல்லக்கூடியது என்னென்னா மாட்டு சோளம் வந்து பார்த்திங்கன்னா நோய்களை எதிர்த்து தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அதுவும் உண்மைதான். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு பிட்டு அடித்தாலே போதுமானது. மாட்டு சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு வரும். நெல்லில் எப்படி வருதோ மக்காசோளத்துக்கு எப்படி வருதோ அதே மாதிரி இலை சுருட்டு புழுக்கள்லாம் வரும் இதில். ஓகேவா? அப்படி வரப்போ என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னா நம்ம நார்மலாக அடிக்கக்கூடியது எது வேணாலும் அடிக்கலாம். இந்த சேமியா மருந்து, இஎம்ஐ எமாமெத்தின் போனோசிப், அதுவும் பிரப்பனா சைப்பரம் அடிக்கலாம். இல்லை கராத்தா அடிக்கலாம், கூண்டால் பாஸ் அடிக்கலாம், சைப்பர்மெத்தின் மட்டும் தனியாக அடிக்கலாம், பிரப்பனா பாஸ் மட்டும் தனியாக அடிக்கலாம். இந்த வெள்ளை நோய் அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டெக்னிக்கல் பயன்படுத்தி அடிக்கலாம். கார்பனேசியம் மோனோசிப் இது டெக்னிக்கல் பயன்படுத்தி அடிச்சிங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல் அண்ட் புழு தாக்குதல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாகவே கண்ட்ரோல் ஆகிடும். நான் அதை தான் அடிச்சிருக்கேன், ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நேனோ யூரியா இருக்கு இல்லையா, நான் சொல்லியிருக்கேன். ஒரு டேங்குக்கு 70 to 80 ml போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா வளர்ச்சி இன்னும் அதிகமாகும். ஏன்னா யூரியா வந்து பனி டைமில் போட்டிங்கன்னா பட்டு போயிடும், அதுமாரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இன்னும் நல்லாவே ரிசல்ட் வரும். ஏன்னா நான் அதை ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். சவுண்டு செடிக்கு முதல் கொண்டு நான் நேனோ யூரியா அடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சி வருது. அடிச்சு ஒரு 3 நாட்களே தலைச்சி வந்துடுது. இது வந்து ரிப்பீட்டட் ஸ்ப்ரே, 10 நாளைக்கு ஒருக்கா நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கீழே யூரியா போகிறதோட மேலே ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சோளத்துக்கான மேலாண்மை முறை. டேய் இருக்கலாமாடா அப்படின்னா இருக்குது, உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஏதாச்சும் புதுசாக ஏதாவது களைக்கொல்லி பயன்படுத்தியிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியிருந்தாலோ அதையும் கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டும். நாம் கமெண்ட் செக்ஷனில் புதுசாக ஒரு வீடியோவும் அது மாதிரி போடுவோம். ஓகே, வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.